இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டை குறிவைத்து மிக மோசமான விமர்சனங்களை பேசியிருக்கிறார். பீகாருடைய பிரச்சாரத்தில் அவர் எப்படி பேசலாம்? தமிழர்களை அவமானப்படுத்துவதை தன்னுடைய தேர்தல் பிரச்சார உத்தியாக வடமாநிலத்தில் பிரதமர் செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த பக்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களில் தொடங்கி கனிமொழி அவர்களிலிருந்து பலரும் இதற்கான எதிர்வினைகளை ஆற்றத் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த பக்கம் அண்ணாமலை போன்றவர்கள் பிரதமர் பேசினதுல என்ன தப்பு அப்படின்னு களமிறங்கி இருக்கிறார்கள். இதுல சம்பந்தம் இல்லாம பீகாரிகள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்கிற ஒரு பிரச்சாரத்துக்கு எதிராக கவர்னர் வரைக்கும் உள்ளே இழுக்கப்பட்டு விவாத பொருளாக மாறியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? உள்ளபடியே பிரதமர் தொடர்ந்து அந்தந்த மாநில தேர்தல்களுக்காக இந்த நார்த் விசஸ் சவுத் டிவைடில் அதை உரமூட்டி குளிர் காய்கிறதா பாஜக என்கிற கேள்வி இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் நேற்றைக்கு பிரச்சாரத்துக்கு பேசிய பேச்சு என்பது மிகப்பெரிய சர்ச்சைகளை அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகார் மக்களை தொடர்ந்து துன்புறுத்தி வருகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
ஆர்ஜேடி என்ன பண்ணுச்சு? இப்படி பீகார்காரர்களை போய் தொல்லை செய்து டார்ச்சர் பண்ணக்கூடியவங்களை கூப்பிட்டுட்டு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு விடுறாங்க, இதுதான் இந்தியா கூட்டணி. அவர் கூடுதலா காங்கிரஸை குறிப்பிடுறாரு. கர்நாடகால தெலுங்கானால பீகாரிகளை எவ்வளவு அவமானப்படுத்துறாங்க தெரியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. ரொம்ப சிம்பிளா நம்ம அடிப்படையில் சில கேள்விகளை அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, இப்படி பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்களை துன்புறுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது உண்மையாக இருந்தால் தமிழ்நாடு பாஜக எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தது, எத்தனை இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, எத்தனை இடத்துல இதற்கு எதிரான எதிர்வினைகளை பதிவு செய்தார்கள்? வள்ளுவர் கோட்டம் ஃப்ரீயாக தான் இருக்குது, பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இங்கே போராட்டம் நடத்தலாமே, அல்லது திருப்பூர்லேயோ அதை சுற்றியுள்ள பகுதிகளிலோ எங்கே அதிகமாக வேலை செய்கிறாங்களோ போராட்டத்துக்கு வர வேண்டியதுதானே. கர்நாடகாவில் அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, அல்லது தெலுங்கானால பாஜக ஏதாவது போராடியதா எங்களுடைய இந்திய பீகார் சகோதரர்களை? அடுத்தது, இப்படி குறிவைத்து ஒருவரை மொழியின் ரீதியிலாக அல்லது இனத்தின் ரீதியிலாக தாக்கினால் மத்திய அரசு ஏன் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? கடந்த 11 ஆண்டுகளாக நீங்க தானே பிரதமர், இறங்கி அடிச்சிருக்கலாமே. அதுக்கு உடனடியாக விசாரணைக்கு குழு, இந்த திருக்காட்டுப்பள்ளியில மதமாற்றம்னு சந்தேகம் வந்தபோது கிளப்பி விடப்பட்ட போது சிபிஐ அதெல்லாம் எது இல்லைன்னு கேஸே மூடிட்டாங்க. உடனே உண்மை அறியும் குழுன்னுட்டு அவங்க விஜயசாந்தி அவர்கள் நடிகை மற்றும் அரசியல்வாதி அவங்க தலைமையில் அனுப்புனீங்க. இப்போ கரூருக்கு ஒன்றுனா ஹேமமாலினி அவர்கள் தலைமையில் அனுப்புறீங்க. இப்படி குழுவை அனுப்பி பாதிக்கப்படுகிற தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிற பீகார் தோழர்களை பார்ப்பதற்காக, அவங்கள வந்து மீட்பதற்காக, அவங்க உரிமையை காக்க நாங்கள் குழு அனுப்புறோம்னு உண்மை கண்டறியும் குழுவை யாராவது ஒரு தலைமையில் அனுப்ப வேண்டியதான். ஸ்மிருதி இரானி அவர்கள் இருக்கிறாங்க. இல்லை பீகார்லேயே உங்களுக்கு வேற எம்பிக்கள் இருந்தாங்கன்னா தர்மேந்திர பிரதான் தலைமையில் கூட நீங்கள் I think அவர் இன்சார்ஜாக போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அவரை கூட போட்டு அனுப்பிவிடலாம். ஏன் உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ இது எதையுமே செய்யாமல் தேர்தல் பிரச்சாரத்தில் போய் நீங்கள் செய்கிறீங்க ஒன்று. ரெண்டாவது, இதையே தொடர்கதையாக பிரதமர் செய்கிறாராங்கிற கேள்வி வருது. ஒன்றும் இல்லை, ஒடிஷாவில் போய் என்ன பேசுனீங்க? ஒடிஷாவில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் ரத்தின பண்டாரகா, அங்கே இருக்கக்கூடிய அந்த கருவூலம் நகைகளை, சாமியினுடைய அந்த இதெல்லாம் கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட பெரும் அளவுக்கான தங்க நகைகள், மற்ற விஷயங்கள், கோவிலுக்கு வந்த காணிக்கைகள், இதனுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போய்விட்டதுன்னு நீங்கள் பேசுனீங்க. அதாவது நவீன் பட்நாயக், அவருக்கு துணையாக இருந்த VK Pandian திருடி அங்கே இருக்கக்கூடிய நகையை திருடி கொண்டு அதனுடைய பொட்டி சாவியை தூக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ஓடிட்டாங்க நீங்கள் பேசுனீங்க. இப்போ பாஜக ஆட்சி வந்து ஏறத்தாழ ஓராண்டாக போகுது, ஓராண்டு முடிய போகுது. நீங்கள் அந்த சாவியை மீட்டுட்டீங்களா? இந்த தமிழ்நாட்டில் ராஜராஜன் அந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு நீங்கள் வந்தபோது சாவியை மீட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துட்டீங்களா, திறந்துட்டீங்களா? இதற்கு நீங்கள் பதில் சொல்லலை. அங்கே கொண்டு வந்த ஆட்ல இருந்து அப்போ நீங்கள் ஏற்கனவே திருடர்கள்ங்கிற குற்றச்சாட்டை தமிழர்கள் மீது வைத்தீர்கள், இப்போ திமுக காரங்க மேலே வைக்கிறீங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திமுக அப்படி செய்தால் தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்க சமூகம், நீங்கள் மத நல்லிணக்கம் மட்டுமல்ல, எல்லா வகையிலும் பன்மைத்துவத்தை பேணுகிற அமைப்பாக டு எ கிரேட்டர் எக்ஸ்டென்ட்டுக்கு தமிழ் சமூகம் இருக்கிறது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது. இங்கே சிக்கல் இருக்கானா? இருக்கு. இங்கே சாதியவாதம் பேசப்படுகிறது, டு அன் எக்ஸ்டென்ட் மதவாதம், அது வந்து அதனுடைய அந்த நம்பிக்கைகள் அல்லது அந்த எக்ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடியவர்கள் சில சிக்கல்களை செய்கிறாங்க. இன ரீதியிலாக பேசக்கூடியவர்கள், துவேஷம் பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரப்போர்ஷன் அல்லது அவர்கள் முடிவு செய்யக்கூடிய இடத்திற்கு இல்லை சமூக கொந்தளிப்பை ஏற்படுத்துகிற இடத்திற்கு வராத அளவுக்கான சிஸ்டமாக தமிழ்நாட்டினுடைய சமூக கட்டமைப்பு இருக்கிறது. இது 100% ஐடியல்னு நாங்கள் பேசலை. இதெல்லாம் பேசினாலும் இங்கு எந்த வகையில் தாக்கப்படுகிறார்கள்ங்கிறத பிரதமர் மோடி அவர்கள் ஆதாரத்தோடு வெளியிடணும். உடனடியாக அதை தீர்ப்பதற்கு பாஜக தரப்பில் நடவடிக்கை எடுத்து குழுக்கள் அமைங்க, விசாரிக்கிறதுக்கு எடுங்க. என்ன சிக்கல் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இதே மாதிரியான ஒரு கேம்பெயினை ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாக நடத்தினார்கள். அப்போ வந்து நிதிஷ்குமார் இவங்க கூட இல்லை, உடச்சிக்கிட்டு வந்து தேஜஸ்வி கூட, தேஜஸ்வி துணை முதல்வராக அங்கே சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. 1.5 வருஷத்துல அவர் உடச்சிட்டு வெளில வந்தார். இவங்க அடுத்து ஒரு 1.25 வருஷமா என்னமோ இருந்தாங்க. அந்த சமயத்தில் இதே மாதிரி தான் ஒரு பீகார் யூடியூபர் கிளப்பி விட்டார். அந்த யூடியூபர் இன்னைக்கு பாஜக ஆதரவு நிலைக்கு போயிட்டார், அநேகமாக கட்சியிலே சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் பீகாரிகளால் இருக்க முடியல, தேடி தேடி போய் வெளியே வட இந்தியக்காரர்களை பிடிச்சி நீ பீகாரான்னு கேட்டு பீகார்காரன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கூப்பிட்டு வச்சு அடிச்சு அவங்க விரலை தனித்தனியாக பிடுங்குறாங்க, தலைகீழாக கட்டி தொங்க விட்டு கொல்றாங்கன்னெலாம் மிக மோசமாக உண்மைக்கு புறம்பாக அவதூறுகளை அள்ளி வீசி இரண்டு ஸ்டேட்டுக்கும் இடையே, ஏன்னா அந்த சமயத்தில் நிதிஷ்குமாருக்கும் இங்கே மு.க. ஸ்டாலின் அவர்களுக்குமான அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் ரீதியிலான அந்த ஒரு நட்புணர்வு இருந்தது. இதை டார்கெட் பண்ணி பீகாரிகளை காப்பாற்ற வக்கில்லாத அந்த சமயத்தில் JDU RJD அரசுகள் அப்படின்னு போட்டு தேஜஸ்வி அதில் தலையிட்டு அவர் பேசி பேசிஃபை பண்ணி அப்படி இல்லைங்கிறத சொல்லி அதை ஹிந்தியிலே வீடியோ போட்டெல்லாம் பெரிய அளவுக்கு வேலை போச்சு. அந்த யூடியூபரை கைது பண்ணி கொண்டுட்டு வந்து இங்கே வச்சிருந்து அதுக்கு பிறகு ஜாமீன் அந்த விஷயங்கள்லாம் பெருமளவுக்கு போச்சு. இன்னைக்கு அவர் பாஜக ஆதரவு நிலையிலே போய் உட்கார்ந்துட்டார். அப்போ திட்டமிட்டு நீங்கள் பரப்புறீங்க, உங்களுக்கு பீகாரில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தமிழர்களை வில்லன்களாக சித்தரிப்பது. இப்போ அண்ணாமலை டக்குன்னு ஓடியாந்துட்டார். ஒடியாந்து இதுக்கெல்லாம் எங்ககிட்ட ஆவணம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஆவணம்னு சொல்றாருன்னா அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் அதில் பலதும் பேசப்பட்டிருக்கு. என்னன்னா, அதாவது மொழியியல் ரீதியாக நீங்கள் பல நேரங்களில் வட இந்தியர்கள் குறித்து தரக்குறைவான கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. நீங்கள் வடக்கு ரயில் பாவங்கள் அப்படின்னு பரிதாபங்களில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவுமே அந்த அதாவது இப்போ அடிப்படையில் யோசிச்சா அவங்க உழைக்கும் மக்கள், ப்ளூ காலர் ஜாப்ஸை தேடி அன்றாட காய்ச்சிகளாக வேலைக்காக இங்கே தேடி வரக்கூடிய மக்கள். நீங்கள் அவங்கள தரக்குறைவாக அல்லது மலினப்படுத்துவது அப்படிங்கிறது எந்த வகையிலும் சொல்யூஷனையோ அல்லது ஒரு தீர்வை கொடுப்பதாக போகாதுங்கிறத அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். அங்கேருந்து வரக்கூடியவர்கள் இங்கே பானிபூரி விற்கிறார்கள், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கழிவறை தொழிலாளர்களாக கழிவறையை சுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்படியான கொச்சையான சொற்களை கடந்த காலத்தில் யார் பயன்படுத்தினாலும் அது தவறு தான், அது அவதூறு தான், அது வக்கரமான பேச்சு தான். அதில் மாற்று கருத்தில் யார் பேசுனதையும் நம்ம டிஃபெண்ட் பண்ணலை. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பேசிய ஒரு வீடியோவையும் அவர் எடுத்து ஷேர் பண்றார் அண்ணாமலை. இங்கே தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்புகளை அவர் அந்த சமயத்தில் மீன் பண்ணது டிஎன்பிஎஸ்சியில் உங்களுக்கு தமிழே தெரியலனாலும் நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இல்லாவிட்டாலும் உங்களால் சேர்ந்துட்டு அப்புறம் நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜிஓ அந்த காலகட்டத்தில் சைன் பண்ணப்பட்டது. அதை கண்டித்து பேசக்கூடிய தருணத்தில் பேசப்பட்ட ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்துக்கிட்டு இவங்க இப்போ அதை ஹிந்தி சப்டைட்டில் போட்டு இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்லாம் பறிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு பேசியிருக்கக்கூடியதை பார்க்குறோம். இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதை எப்படி கண்டிச்சிருக்காருன்னு பார்க்கணும். நாட்டில் உள்ள அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர மோடி அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக்கூடாது என ஒரு தமிழனாக நான் வேதனையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒடிசா, பீகார் என எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகையை வளர்ப்பது, பகை உண்டாக்கும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீதும் பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போட்டிருக்கிறார். இதையே கனிமொழி அவர்கள் ஒருபடி மேலே போய் தான் கவர்னரை உள்ள இழுத்து விட்டு அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் சார்ஜையும் வச்சிருக்கிறாங்க. வட மாநிலங்களில் தேர்தல் வந்துவிட்டால் அவங்க ட்வீட்டை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தமிழர்களையும் எதிரியாக சித்தரித்து வெறுப்புக்குவாத அரசியல் செய்வது பாஜகவின் வாடிக்கை. ஒடிசா தேர்தலிலும் இதை தான் செய்தார்கள். ஆனால் கோவிட் பெருந்தொற்றின் போது யார் தங்களை நடக்க விட்டு கொடுமைப்படுத்தியது, அக்காலத்தில் எவ்வாறு தமிழ்நாடு தங்களுக்கு உதவியது என்று அந்த தொழிலாளர்களுக்கு தெரியும். அடுத்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு தமிழ்நாடு வருகையில் பிரதமர் அவர்கள் இதே கருத்தை சொல்லட்டும். It's open சேலஞ்சாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரி தான் பீகார்காரங்கெல்லாம் வாழ விடாம இங்கே திமுக பண்ணிட்டாங்க, நீங்க பீகார் மக்களும் இங்கே வந்து வாழ்வதற்கு பாஜகவுக்கு வாக்களிக்கல் வந்து அவரால் கேட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வந்திருக்கு. தமிழர்களுடன் சேர்ந்து வெளிமாநில தொழிலாளர்களும் அவருக்கு விளக்குவார்கள் தமிழ்நாடு தங்களை எவ்வாறு வைத்துள்ளது என்று. தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளாக, இதுதான் ஃபைனல் பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான ஒரு punch line, political punch line தான். தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளாக பீகாரை சேர்ந்த ஒருவர் மட்டுமே தனது அரசியலை செய்ய முடியாமல் துன்பப்பட்டு வருகிறார், அவரும் ராஜ்பவனிலேயே வசித்து வருகிறார் அப்படின்னு கவர்னர் RN Ravi அவர்களுக்கு போற போக்கில் அவரையும் உள்ள இழுத்து ஒரு கமெண்ட்டை கனிமொழி அவர்கள் கொடுத்திருக்கார்கள். இப்போ ஆப்வியஸாக இதுக்கு வந்துருவாங்க, அவர் பீகாரி என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். அவர் பீகாரை சேர்ந்தவருங்கிறது தான் அங்கே பாயிண்ட்டு. அவர் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் போய் கொட்டுப்பட்டதுக்கெல்லாம் திமுக பொறுப்பு சுமக்க முடியாது. அவர் பாதியிலே சட்டமன்றத்தை விட்டு வெளியே போனது, அவர் போன பிறகு அவர் சொன்னதெல்லாம் நீக்கினதுங்கிறதெல்லாம் அவர் செய்ததற்கான எதிர்வினைங்கிற இடத்துக்கு வரணும். இப்போ அடிப்படையில் நம்ம கேட்க வேண்டியது, தமிழ்நாட்டில் உள்ளபடியே வடமாநில தொழிலாளர்கள் அது வெளிமாநில தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் ஃபார் that matter, அவர்களுக்கு அவ்வளவு மோசமான சூழல் நிலவுகிறதாங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். கனிமொழி அவர்கள் குறிப்பிட்ட அந்த கோவிட் பெருந்தொற்று காலத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான நிறுவனங்கள் மூடப்பட்டு விட்டது. அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியும் சரி, அதற்கு பிறகு வந்த திமுக ஆட்சியும் சரி, ஒரு விஷயத்தை ரொம்ப உறுதியாக செஞ்சாங்க. நம்மளால் அதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். அவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கோ இல்லையோ, ஏன்னா அன்னைக்கு இங்கேருந்து வெளியில் போகிறத ஆப்வியஸாக தடுத்துட்டாங்க. ரயில்களுடைய எண்ணிக்கை மிக சொற்பமாக இருக்கிறது, புக் பண்ணுற அளவுக்கான வசதிகள் எல்லாருக்கும் இல்லை. இப்போ ரயில்களுடைய போக்குவரத்து அந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் கட்டு. அவங்க இங்கேருந்து போகணுன்னா ரோடு வழியாக தான் நடந்து போகணும். போகிறதுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு அது என்ன ஏதுன்னு தன்மை தெரியாமல் இருந்தவங்க பெரும்பாலானவர்கள் இருந்தார்கள். எந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு வந்தாங்களோ நிறுவனங்கள் மூடப்பட்டுட்டதுனால தொடர்ந்து உங்களை இங்கே வச்சு நாங்கள் உணவு கொடுத்து காப்பாற்ற முடியாதுன்னு அவர்கள் கைவிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. இந்த சூழலில் ரேஷன் கார்டு இருக்கோ இல்லையோ இலவசமாக அவர்களுக்கான உணவு தானியத்தை கொடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த அரசுகள் உறுதியேற்றது. அவர்களுக்கு ஏறத்தாழ தங்குவதற்கான இடத்துல தொடங்கி பட்டினி சாவு என்கிற நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக எவ்வளவோ தன்னார்வலர்கள் அதில் செஞ்சாங்க. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்களுக்கான உணவு தானியம் போய் சேருவதை, குறைஞ்சபட்ச உணவை உறுதி பண்ணக்கூடிய வேலையை அன்றைக்கு தமிழ்நாடு பார்த்தது. இன்றைக்கும் கூட நீங்கள் சில மாதங்கள் அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த பல்வேறு நீயா நானாக்கள் வெளிமாநில தொழிலாளர்கள் இங்கு பேசியது, தமிழ்நாட்டில் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, என் இந்துங்க என்ன ஆனாலும் படிக்க வச்சிடுறாங்க சார், எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு நகர்த்துறாங்க. என் பிள்ளைக்கு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடலியல் ரீதியிலாக சின்ன வயதிலேயே அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகளை கண்டுபிடிப்பதற்கு தமிழ்நாடு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. அதை விட முக்கியம், அதுக்கு முந்தின வயசுலேயே பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பு உதவியதுன்னு கன்ஃபெஷன் கொடுத்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கு பொது வெளியில் ஓப்பன் ஃபோரமிலேயே இருக்கிறது. ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்த பொதுத் தேர்வு முடிவுகளில் பீகாரை சேர்ந்த ஒரு மாணவி இங்கே சென்னையில் 10ஆம் வகுப்பில் தமிழில் மிகச்சிறப்பான மதிப்பெண் பெற்றிருந்தார் அப்படின்னு அவர்கிட்ட கன்ஃபெஷன் கேட்டிருந்தாங்க. அவங்க ஊரில் பள்ளிகள் அப்படிங்கிறது அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கும், இங்கே தமிழ் படிப்பது அந்த பிள்ளைக்கு எப்படி இருந்தது, மேற்கொண்டு என்ன படிக்க விரும்புகிறாங்க, இப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த பக்கம் கன்ஃபெஷன்ஸாக இருக்கிறது. அங்கே படித்து பாதியிலேயே ட்ராப் அவுட் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு அடுத்தது I think our BEd முடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு இப்போ ஆசிரியராக ஆகணும் அப்படின்னுட்டு பீகாரை சேர்ந்த ஒருவர் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவருடைய கன்ஃபெஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பொது வெளியில் அவங்க இன்னமும் அடிப்படையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உழைக்க வந்த மக்கள் தங்கள் ஊர் என்ன நிலையில் இருக்கிறது, இங்கே நான் வாங்கக்கூடிய சம்பளத்தில் பாதி சம்பளத்தை நம்மளால என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும், என்னுடைய தகப்பனாருக்கான மருத்துவ செலவு, சகோதரிகளுக்கான திருமண செலவு, பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு, இப்படி பலதையும் நான் செய்வதற்கு தமிழ்நாடு எங்களுக்கு உதவி இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு சூழல் உதவி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வெளிப்படுத்திய பல வீடியோக்கள் பொதுவெளியில் ஆவணமாக இன்றைக்கும் இருக்கிறது. It's are all open confession in open sources அப்படிங்கிறத பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அடிப்படையில் தொழிலாளர்களாக அவர்களை அணுகப்படும் பொழுது நேரங்காலம் இல்லாமல் வேலை செய்கிறாங்க, அவர்களுக்கான போதுமான வசதிகள் அல்லது தங்குவதற்கான இடம், இது சார்ந்த விஷயங்களில் சுரண்டல்கள் இருக்கிறதானா அது இருக்கு. குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸில் எல்லாம் கொடுக்கப்படுகிறதானா இந்தியா முழுக்க இருப்பதை போன்ற, ஆனால் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் பெட்டராக தமிழ்நாடு இருக்கலாம். இது போதுமானா இல்லைங்கிறது வேற விவாதம். ஆனால் பாஜக இங்கே வைத்திருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது மிக மிக அபாயகரமான தமிழ்நாட்டை குறிவைத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷம பிரச்சாரமாகத்தான் இருக்கிறது. பிரதமரே இதை செய்திருக்கிறார் என்பது இன்னும் மிக மிக மோசமான ஒரு அரசியலை முன்னெடுப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மேபி இது ஒரு ப்ரப்போசலாக நம்ம வைக்கிறோம். ஏன்னா இப்போ இது வெறும் திமுக மேலே தான் வச்சாங்க, நீங்கள் ஏன் எல்லாம் கொதிக்கிறீங்க அப்படின்னா, திமுக அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சால் தமிழ்நாட்டு மக்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்வது, தமிழர்கள் இப்படியாக இனவெறிவாதத்தை இனவாதத்தை வைத்து டார்கெட் செஞ்சு வன்முறையை தூண்டுவதை வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று பொதுமக்களையும் சேர்த்து சொல்லப்பட்ட கமெண்ட்டாக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம வைக்கிற ப்ரப்போசல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்கள் முடிந்தால் அவர்களை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒருத்தவங்க 2 பேர்னு பிடிச்சி கூட அவங்கக்கிட்ட கன்ஃபெஷன்ஸ் வாங்கி தமிழ்நாடு அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா இல்லையாங்கிறத ஹிந்தியிலே கூட வாங்கி அந்த கன்ஃபெஷன்ஸ் ஹிந்தியிலே சப்டைட்டில் போட்டு பீகாரில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்று ஒருவேளை முடிஞ்சால் அப்படி ஒரு முயற்சியும் கூட தேவைப்பட்டால் செய்யலாம். ஏனால் இது மிகப்பெரிய அவதூறாக இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான், மாற்றுமொழி பேசக்கூடிய வேற்று இனத்தவர்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை நீங்கள் பேசுறீங்க. ஒரே தாய்மொழியை கொண்ட உங்களுடைய குஜராத் மண்ணில் குஜராத்திகளாக பிறந்து இஸ்லாம் மதத்தை தழுவியவர்களுக்கு மாற்று மதத்தை தழுவிவிட்டார் என்பதற்காக பீகார் மண்ணில் எந்த அளவுக்கு நீங்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய குஜராத் மண்ணில் நீங்கள் என்ன பாதுகாப்பை கொடுத்து விட்டீர்கள் அப்படிங்கிற கேள்வி உங்கள் முன்னால் அப்படியே இருக்கிறது. 2002 என்ன நிகழ்த்தப்பட்டது? அன்றைக்கு ஒரே மொழி பேசக்கூடிய சகோதரனாக இருக்கக்கூடியவனை அவன் வேற்று மதத்தவன் என்பதற்காக அவர்கள் மீது வன்முறையை ஏவியது யார் என்பதெல்லாம் வரலாற்றினுடைய பக்கங்களில் குருதி தோய்ந்து அப்படியே இருக்கிறது என்பதை மட்டும் அவருக்கு நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு அரசியல் எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.